பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி எஸ்தரின் சரித்திரம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினேழு வரை. எஸ்தரின் வார்த்தைகளை மொர்தெகாய்க்கு தெரிவித்தார்கள். மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூதர் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்லச் சொன்னான். அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்லச் சொன்னது, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள். அப்பொழுது மொர்தெகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான். ஆமென்.
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் தேவனே, இந்த வருஷத்திலே இத்தனை மாதங்கள் எங்களை அற்புதமாய் காத்து ஆண்டவரே வழிநடத்தி வருகிற தயவுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலையிலும் ஆண்டவரே வாசிக்க கேட்ட நல்ல வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எஸ்தரை பார்த்து மொர்தெகாய் இப்படி ஒரு சவால் விட்டாரே, நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்லி அனுப்பினாரே கர்த்தாவே. அந்த சவாலை ஏற்றுக்கொண்ட எஸ்தர் ஆண்டவரே இவ்வளவு தீவிரமாய் அவள் செயல்பட்டதை நாங்கள் வாசிக்கிறோமே கர்த்தாவே. இந்த நாட்களிலும் எங்களுக்கும் அந்த கிருபையை நீர் தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட நாங்கள் எங்களுக்கு தானே நாங்கள் வைத்து கொள்ளாதபடி மற்றவர்களுக்கும் இதை கடத்தி விடத்தக்கதாக ஆண்டவரே அதற்காக பிரயாசப்பட ஆண்டவரே உமக்காய் நாங்கள் தீவிரமாய் எஸ்தரை போல எழும்பி நிற்க கிருபை தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே பெண்களாகிய எங்களை ஆண்டவரே எஸ்தரை போல எழுப்பு ராஜா. நாங்கள் பாரத்தோடு இந்திய தேசத்து மக்களுக்காக, இன்னும் உம்மை அறியாத ஜனங்களுக்காக திறப்பிலே நிற்கத்தக்கதாக எங்களை இந்த நாட்களிலே பலப்படுத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்தின் சமாதானத்துக்காக, பாதுகாப்புக்காக நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தேசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அநேக சாலை விபத்துகள், இன்னும் எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸை நாங்கள் கேள்விப்படுகிறோமே.
ஆண்டவரே, நீர் தாமே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேசத்திலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காதபடி நீர் பாதுகாப்பை தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாளிலே பிரயாணப்படுகிற ஒவ்வொரு மக்களும் பாதுகாப்பாக அவரவர் இடங்களுக்கு சென்று சேர நீர் உதவி செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய ஆண்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் அவர்களை தொடர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் செய்திகளிலே ஆண்டவரே பலவிதமான கொலைகள் கொள்ளைகளை குறித்து நாங்கள் கேட்கிறோமே தகப்பனே, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தீய செயல் செய்கிற பிள்ளைகளை நீர் சந்திக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதில் ஈடுபடும் பிள்ளைகளை நீர் தொடுமப்பா. ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து வேண்டுமே ஆண்டவரே. எப்படியாவது அவர்கள் ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து வெளிவரத்தக்கதாக அந்த பிள்ளைகளுடைய உள்ளங்களை நீர் தொட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். அதுபோல தகப்பனே, இந்த நாட்களிலும் விசேஷமாக வியாதியின் பிடியிலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கே பார்த்தாலும் கேன்சர் வியாதி பெருகி இருக்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். எத்தனையோ ஜனங்கள் இந்த கேன்சர் வியாதியினாலே அவதைப்படுகிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம் அப்பா. ஆண்டவரே, அதன் நிமித்தம் இருக்கிற பண செலவுகள், மன உளைச்சல்கள் ஆண்டவரே எவ்வளவு கஷ்டப்படுகிறாங்க கர்த்தாவே. அப்பா, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த நாட்களிலே அப்படி வியாதியிலே தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் நீர் தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதுபோல கிட்னி செயலிழந்து தவிக்கிற பிள்ளைகள் எவ்வளவோ உண்டு கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் டயாலிசிஸ் போய் ஆண்டவரே எவ்வளவு கஷ்டப்படுறாங்க கர்த்தாவே. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இருதய நோயால் பாதிக்கப்படுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட கொடிய வியாதிகளிலே இருக்கும் பிள்ளைகளை என் தேவனுடைய கரம் நீர் தொட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புத சுகம் உண்டாக வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தாவே எங்களுடைய தேசத்திலே நடக்கிற எல்லா ஊழியங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஊழியக்காரருக்காக ஜெபிக்கிறோம். ஊழியக்காரருடைய சுகத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் நல்ல சுகத்தோடு பலத்தோடு நீர் காத்து கொள்ள வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதுபோல ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் இந்த ஊழியத்தை உற்சாகமாய் தங்களுடைய ஈகையினாலும் ஆண்டவரே தங்களுடைய நேரத்தையும் கொடுத்து ஆண்டவரே இந்த ஊழியத்தை உற்சாகப்படுத்துகிற ஒவ்வொரு குடும்பங்களையும் என் தேவன் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய ஜெபங்களை எல்லாம் நீர் கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கனம் மகிமை உமக்கு தருகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.